விஜய் எந்த தொகுதியில போட்டியிட போறார் அப்படின்ற ஆர்வம், ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு.
234 தொகுதிகளில் அவர் நிற்கணும்னு.
அப்படி ஆனா சட்டத்துல இடம் இல்ல.
இல்லை இல்லை, தொங்கு சட்டசபை வராதுங்க, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்.
உறுதியா நீ
ஆமாம், நாம் தமிழர் ஓட்டு வந்தாச்சு, ஏடிஎம்கே ஓட்டு வந்தாச்சு, திமுக ஓட்டு வந்தாச்சு.
எடுக்க திமுக விட்டுமா?
தவெக தொடங்கி எங்கள் தலைவர் பயணம் தொடங்க போகிற பொழுது தம்பி சொல்வார், தம்பி தம்பி சொல்வார், தம்பி சொல்வார்னு பிச்சைக்காரன மாதிரி பேசினான் சீமான்.
<laughs>
நாக்கு சுளுக்கும் அவங்களுக்கு. திமுகவுக்கே அமையலைங்க.
புதிய தமிழர்.
திமுகவுக்கு எங்கே அமைஞ்சிருக்கு? திமுகங்கிறது சதி கிடங்குங்க.
ஓ,
ஆமாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க,
மறைமுகமாவே தவெகவுடைய கூட்டணியை ஒரு ஆப்ஷனா வச்சிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா எடுத்துட்டு வர மாட்டாங்க?
பேசப்படாதுங்க.
இப்போவுமே வந்து தமிழிசையெல்லாம் அப்பப்போ கூட்டணி கூப்பிடுறாங்க. திமுக எதிர்ப்பு இருக்கு அப்படின்னா எல்லாம் ஒன்றிணைன்ற மாதிரி அழைப்புகளும் வந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை அழுத்தம் இருக்கு, இன்னும் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல, விஜய்க்கு ஒரு நெருக்கடி டெல்லியில இருந்து தரப்படுறதாவும் சொல்றாங்க. அப்படி எதுவும் அழுத்தம் இருக்கிறதா?
இல்லையா, அது வந்து ஒரு வாரண்ட் சம்மன் தான். அதுக்கு போயிட்டு வந்தார்.
மற்றபடி பாஜக
ஒரு அழுத்தமும் இல்லை, அழுத்தம் தர முடியாது.
அழுத்தம் தர முடியாது. ஆனா இப்ப வெளியில இருந்து பாஜக பல மாநிலங்கள்ல பல மாதிரி அவங்க வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. இப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தொங்கு சட்டசபை மாதிரி உருவானா வேற மாதிரி அவங்க வந்து பிளே பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு.
அப்போ தொங்கு சட்டம் இருந்தால் ப்ளே பண்ணுவாங்க.
அப்போ தவெக என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கு?
தொங்கு சட்டசபை வராதுங்க, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்.
உறுதியா நாம் தமிழர் நீங்க சொல்றீங்க அது மடிஞ்சு போயிருச்சுன்னா, ஆனா அவங்க கடந்த லோக்சபா தேர்தலில் 8% மேல வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா நீங்க சொல்றீங்க திமுகவா தவெகவா அப்படின்றதான் உங்க தலைவர் வந்து எல்லா இடத்துலயும் சொல்றாரு. ஆனா களத்துல உண்மையிலேயே வந்து அப்படிதான் இருக்குதா? திமுக எங்கேயுமே தவெகவை தன்னுடைய எதிரியா எதிர்கட்சியா அவங்க வந்து எடுத்துக்கிட்ட மாதிரியே தெரியல.
எடுக்க மாட்டாங்க. நாக்கு சுளுக்கும் அவங்களுக்கு. அவங்க இப்படி ஒரு ஆபத்து வரும்னு நினச்சி பார்க்கல. அவங்க எடப்பாடியை திட்டி திட்டியே காலம் தள்ளிடலான்னு பார்த்தாங்க. இன்னைக்கு அதுக்கு நாங்கள் விடலை.
எடப்பாடி அவங்க திட்டுறாங்களா என்ன?
ஆமாம், டெய்லி எடப்பாடி தான் திட்டுறாங்க.
எனக்கு தெரிஞ்சு பாஜக எதிர்ப்பை தான் திமுக அதிகமா பண்ற.
இல்லை இல்லை, எடப்பாடி தான் திட்டுறாங்க. பழனிசாமி பழனிசாமின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க.
அவங்க மற்றபடி வேற எதுவும்.
அவங்ககிட்ட அரசியல் எல்லாம் போச்சுங்க. திமுக டைலூட் ஆயிடுச்சு.
அதே போல நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிக எதிர்ப்பு தவெகவை நோக்கி இருக்கு. குறிப்பா வந்து இப்ப சீமான் அதிகமா பேசல அப்படின்னா கூட சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம் விஜயை குறி வச்சு தவெகவை குறி வச்சு விமர்சனம் பண்றதே முழு நேர அரசியலா பண்ணிட்டு இருக்கிறதையும்
அது என்ன காரணம்னா, காழ்ப்புணர்ச்சி. தவெக தொடங்கி எங்கள் தலைவர் பயணம் தொடங்க போகிற பொழுது தம்பி சொல்லுவார், தம்பி தம்பி சொல்லுவார், தம்பி சொல்லுவாருன்னு பிச்சைக்காரன மாதிரி பேசினான் சீமான்.
<laughs>
எங்கள் தலைவர் அவன் ஒரு பொருட்டாவே கருதலை. இப்போ என்னாச்சு, எங்கள் தலைவர் எந்த ஊருக்கெல்லாம் போறாரோ அங்கே சமாதி ஆயிடுது நாம் தமிழர் கட்சி.
அப்ப நாம் தமிழருடைய ஓட்டை தான் தவெக எடுக்க.
நாம் தமிழர் ஓட்டு வந்தாச்சு, ஏடிஎம்கே ஓட்டு வந்தாச்சு, திமுக ஓட்டு வந்தாச்சு.
திமுக ஓட்டுமா? எப்படி சொல்றீங்க? அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் அவங்களுக்குன்னு இருக்கு.
ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் நீங்கள் ஒரு திமுக வீட்டுக்காரன் போய் கேட்டால் தெரியும், அங்கே 2 பேர் இருப்பான் எங்கள் ஆள்.
முதல் தலைமுறை வாக்காளர்களை சொல்றீங்களோ?
ஆமாம், அங்கேயே 2 பேர் இருப்பான். வீட்டுக்கு 2 பேர் எங்களுக்கு ரெடியாக இருக்கான்.
ஆனா இப்ப எஸ்ஐஆர் அப்படின்றதையும் ஒண்ணு பண்ணிருக்காங்க. அதுல எஸ்ஐஆர்ல தவெகவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைய இடங்கள்ல நிறைய வாக்காளர்கள்
எஸ்ஐஆர்ல பாதிப்பு இருக்குது, அதுக்கு ஒரு கண்டன கூட்டம் நடத்தணும். அதை தாண்டி பயணிப்பதற்கு விடலை. அதுக்கு முன்னே தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. அதனால் எஸ்ஐஆர்ல பாதிப்பு எல்லா கட்சிக்கும் இருக்கும்,
எஸ்ஐஆர் எல்லா கட்சிக்குமே இருக்கும் ஆனா அதிகமா வந்து திமுக வெற்றி பெற்ற தொகுதிகள்ல பண்ணிருக்க மாதிரி சிலர் சொல்றாங்க.
இருக்கும் இருக்கும். அதெல்லாம் கிடையாது.
எல்லா தொகுதிகள்லயுமே போயிருக்கா?
இருக்கு இருக்கு.
அது தவெகவுக்கும் அப்போ ஒரு கணிசமான ஒரு பாதிப்பை நம்ம வந்து அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இருக்கு இருக்கும்.
அதுல அதை தாண்டி தவெக வெற்றி பெறதுன்னு
அதை தாண்டி வெற்றி பெறணும். அதுதான், அதை தாண்டி வெற்றி பெறுவதற்கான வலிமை தவெகவுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கு. சித்தாந்த ரீதியாக எங்களை விட பலமானவங்க கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள். நான் அதெல்லாம் குறைத்து மதிப்பிடலை. ஆனால் அப்படி இல்லை, மாஸ் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம்.
ஓகே.
மக்கள் தவெக தலைவருக்கு பின்னாடி அணிவகுத்து நிற்கிறாங்க.
அதே போல எல்லாருடைய கேள்வியும் தவெக கூட யார் கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி இப்போ விஜய் எந்த தொகுதியில போட்டியிட போறார் அப்படின்ற ஆர்வம், ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே இருக்கு.
234 தொகுதிகளிலும் அவர் நிற்கணும்னு
அப்படி ஆனா சட்டத்துல இடம் இல்லை.
இல்லை தம்பிகள் விரும்புகிறாங்க. எல்லா தொகுதியிலையும் தலைவர் நிற்கணும்னு ஒவ்வொரு தொகுதியில் இருக்கிற தம்பிகளும் ரொம்ப ஆர்வமாக இருந்து அப்படி பணமும் கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
அவர் எந்த தொகுதியை தேர்வு பண்ணி வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியாது.
அப்படி எதுவும் உங்களாலையும் சொல்ல முடியும், எந்த தொகுதின்றது உங்களாலையும் சொல்ல முடியாது.
அனுமானிக்க முடியல.
அதை தெரிஞ்சுக்கலாம்னு தான் நானும் இந்த கேள்வியை கேட்டேன். ஒரு ஏதாவது ஒரு சின்ன க்ளூ அந்த மாதிரி
இல்லை அனுமானிக்க முடியல.
அனுமானிக்க முடியல. எத்தனை தொகுதியில விஜய் போட்டியிடுவார்? 2 தொகுதியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு.
ஒரு தொகுதி போதும், எதுக்கு 2 தொகுதி? அது பைத்தியாரத்தனம்ல. இப்படி தான் வைகோ ஜெய்தான் 1996.
ஜெயலலிதாவே இப்படி போட்டிட்டு இருக்காங்க ஆந்திரால.
கேளுங்க கேளுங்க, 96 விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கும் போட்டிட்டுட்டு சிவகாசி பார்லமெண்ட்டுக்கும் போட்டிட்டார். சிவகாசி பார்லமெண்ட்டில் என்ன நினச்சான், இவன் சும்மா நிற்கிறான், இவன் விளாத்திக்குளத்துக்கு தான் பாடுபடுவான்னு அவன் கைவிட்டான். விளாத்திக்குளத்தில் என்ன நினச்சான், இவன் சிவகாசிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான், நம்மளை கைவிட்டுருவான்னா 2 தொகுதியிலும் தோத்தான்.
ஸோ அதனால அது முட்டாள்தனமான ஒரு முடிவா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால ஏதாவது ஒரு தொகுதி தான் அது. விக்கிரவாண்டி மாதிரி அந்த விஜய் வி அந்த இதுல எதிர்பார்க்கலாம்.
அப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நான் எனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிப்பார்.
அதே போல விசிலும் வீலே வந்திருக்குது. விசில் சின்னம், அந்த சின்னம் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பலமா இருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா இப்படி ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வைக்கிறாங்க. தமிழருவி மணியனுக்கெல்லாம் கொடுத்தாங்க, மயில்சாமி அந்த சின்னத்துல நீ ஏற்கனவே தோல்வியான ஒரு சின்னம் அப்படின்ற மாதிரி ஒரு பரப்புரையும் உங்க மேல வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க.
விசில் சின்னம்தான் எங்கள் கட்சியின் வெற்றியையும் எங்கள் கட்சியின் உயரத்தையும் ஒரு அடி கூட்டியிருக்கு.
எதனால விசில் வந்து அந்த அளவுக்கு?
அது வந்து எல்லார் கையிலும் இருக்கிற சின்னம். அது இளம் தலைமுறையினர்களுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாக போச்சு.
ஓகே.
கானப்பறவையின் கலகல என்கிற ஓசையை விட, ஆரவாரம் செய்கிற அலைகடலின் ஓசையை விட, குதித்து கும்மாளம் போட்டு கீழே விழுகின்ற குற்றால நீர்வீழ்ச்சியின் ஓசையை விட, தயிர் கடைகிற தாய்மார்களின் மத்து ஓசையை விட, கல கல என்று குறுங்குகிற வளையல் ஓசையை விட, ஆலயமணி ஓசையை விட, தண்ணீரை ஏரியிலிருந்து மதகு வழியாக கடத்துகிற பொழுது அந்த மதகில் தண்ணீர் கடந்து போகிற பொழுது வருகிற ஓசையை விட விசிலின் ஓசை தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது.
அதே போல விஜய் அவர்களும் சேலத்துல பேசும்போது சொல்லியிருந்தாரு, இந்த 5000 இது மாதிரி நிறைய இன்னும் பணம்லாம் கொடுப்பாங்க, எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, அது எல்லாமே உங்க பணம் தான், நான் வாங்கிக்கிட்டு அவங்க செவுல்லே ஒரு விசில் அடிங்க அப்படின்றதையும் பேசியிருந்தாரு.
ஆமாம்.
ஆனா விசில் இந்த தலைமுறையினர் ஜென்சி கிட்ஸ்ன்றவங்க நிறைய அதை வச்சு ஊதுறாங்க, இடையூறா இருக்கு அப்படின்ற மாதிரியான செங்கோட்டையன் அவர்கள் கூட அறிவுறுத்திருந்தாங்க, அதிகமாலாம் விசில் அடிக்காதீங்க, அது இடையூறா இருக்கும்னு. விஜயே வந்து விசில் அடிங்க, அவங்க செவுல்லே அடிங்கன்னு சொல்றதெல்லாம் சரியா? அது பணம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றதும் சரியா?
இல்லை, அதாவது அவங்க செவிலில் அடிங்கன்னா அது ஒரு அடையாளத்துக்கு பேசுகிற பேச்சு. விசில் உங்களுக்கு ஆயுதமாக கிடைச்சாச்சு, அடிங்க அப்படின்னு சொல்கிறார். அது அது போகிற போக்கில் பேசுகிற பேச்சே தவிர வேற ஒன்றும் இல்லை.
பேசுறது. அதே போல பணம் வாங்கிக்க சொல்றது சரியா?
பணம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிடுங்க.
இல்ல ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுன்னு தானே ஒரு தலைவர் சொல்லணும், வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றது சரியா?
இல்லை இல்லை, அப்படித்தான் அவங்க செய்கிறாங்க, இது வரைக்கும் செய்துட்டே இருக்காங்க. வாங்குங்க, உங்கள் பணம் தான், வாங்குங்கன்னு சொல்கிறாரு. நல்லது தானே அது,
அது தவறு கிடையாதுன்றீங்க.
தவறு கிடையாது.
ஒரு லஞ்சம் பெறுறது மாதிரி தானே, அதை ஊக்குவிக்கிற மாதிரியான.
அவன் கொடுக்குறான், அதை தடுக்கிறதுக்கு யோகியதை தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை. எல்லா கட்சிகளும் சொல்கிறாங்க, அவன் கொடுக்கறது நிறுத்தலை. ஈரோடு இடைத்தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்றாவி, அவ்வளோ கன்றாவி, அப்படி பணம் கொடுத்தாங்க. ஒரு வட்டத்துக்கு ஒரு மாவட்டம் பொறுப்புன்னு சொல்லி அங்கேயே பந்தல் போட்டு 3 வேளை சாப்பாடு போட்டாங்க தம்பி. ஈரோட்டில் டெய்லி சாப்பாடு, மட்டன் சாப்பாடு நடக்குது.
ஒவ்வொரு இடைத்தேர்தலுக்கும் இது நடக்கிறது தானே
அது ரொம்ப அதிகமாயிடுச்சு இப்போ.
இதான ஒரு பொது தேர்தலுங்கும் போது அந்த அளவுக்கு பணப்பட்டுவாடா அதெல்லாம்
அந்த அளவுக்கு பணம் இருக்கு அவங்கள்ட்ட இருக்கு.
இருக்கு. இது திமுக மட்டும்தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த சைடு அதிமுக?
எடப்பாடியும் பண்ணுவார். அவர்கிட்டே 15,000 கோடி இருக்குங்கிறாங்களே.
15,000 கோடி.
ஆமாம் சொல்கிறாங்க. 15,000. ஏன் இவ்வளோ தெனாவட்டா பேசுகிறேன்னா 15,000 கோடி வச்சுருக்கான், இன்னும் 5 பொது தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல இன்னும் சில கட்சிகள் இன்னும் கூட்டணி சரியா அமையாமல்லாம் இருக்காங்க. குறிப்பா தேமுதிக, புதிய தமிழக.
திமுகவுக்கே அமையலைங்க. திமுகவுக்கு எங்கே அமைஞ்சிருக்கு? நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்கே அமைஞ்சிருக்கு?
இந்த இந்த காங்கிரஸ் சலசலப்பை தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
காங்கிரஸ் சலசலப்புன்னு 5 தொகுதி வேணும்னு ஜவாஹிருல்லா கேட்குறாரு. ஜவாஹிருல்லாவே 5 தொகுதி வேணும்னு கேட்குறாரு. ஜவாஹிருல்லா கேட்டால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் காதர் மைதீன் தலைமையில் இருக்கிறவங்க எத்தனை கேட்பாங்க? இப்போ போய் அங்கே போய் சேர்ந்திருக்காரு தமீமன் அன்சாரி.
ஆமா.
ஆமாம், அவர் எத்தனை தொகுதி? ஏற்கனவே 2 தொகுதியில் நின்னாரு. அவரும் 2 தொகுதியாவது கேட்பாரு.
எஸ்டிபிஐ வேற போயிருக்காங்க.
எஸ்டிபிஐ கூட போயிருக்கு, முபாரக் போயிருக்காரு, அவரு கேட்பாரு. அப்ப 12 தொகுதி வைகோ கேட்கிறாரு. ஒரு இடத்துலையும் இல்லாத கட்சியே 12 தொகுதி கேட்குது.
இல்ல கட்சி அங்கீகாரம் வேணும்ன்றதுக்காக ஒரு ரெக்வெஸ்டா கேக்குறேன்.
அவர் 12 கேட்கிறாரு. அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் என்ன கேட்பான்? 15 கேட்பான். அப்ப இடதுசாரி கம்யூனிஸ்ட் 15 கேட்பான். விடுதலை சிறுத்தைகள் என்ன கேட்பான்? 20 கேட்பான். அப்ப என்ன செய்வ நீ? திமுக கூட்டணி அமையலைங்க, அமையலைங்க.
அமையல.
நீங்க தான் அமைஞ்சாமன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க அமைஞ்சிருக்கு?
அப்ப 22க்கு பிறகு இன்னும் வேடிக்கை இருக்கு.
பயங்கர சேஞ்செல்லாம் வரப்போகுது தமிழ்நாட்டில்.
அப்ப மேக்சிமம் கட்சிகள் விஜய் நோக்கி வர்றதுக்கான வாய்ப்பு இல்ல.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் ஒரு பேச்சு கேட்கிறேன், ஒருவேளை
அதுக்கு ஒரு நோக்கம் வேற ஒன்றும் இல்லை. திமுகவே தோற்கும் போது அதை கட்டி அழுகிற நம்மளும் தோப்போம். ஜெயிக்கிற இடத்துக்கு போகிறோங்கிறது சேஃபாக இருக்கும். ஒரு கட்சி நினைச்சா அதில் தப்பு இல்லையே.
தவறு கிடையாது. ஒருவேளை அப்படி சில கட்சிகள் வந்தா நீங்க எந்த அளவுக்கு வந்து பிரதிநிதித்துவம் சொல்லிட்டீங்க, அதிகார பகிர்வுல சொல்லிட்டீங்க. ஆனா ஒரு முதல் முறையா தேர்தலை சந்திக்கும் போது அது விஜய்க்கு பிளஸ்ஸா இருக்குமா? ஏன்னா 234 தொகுதியிலையும் நீங்க வந்து இருக்கன்றீங்க, வெற்றி பெற்றுடுவங்கும் போது நீங்களே வெற்றி பெறும்போது என்ன பர்சன்டேஜ் இருக்குன்னா அதிகாரப்பூர்வமா தெரியும். இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸுக்கு 60 இடம் 70 இடம் கொடுத்துட்டா அது உங்களுடைய பர்சன்டேஜையும் பாதிக்கும் தானே?
காங்கிரஸுக்கு எவ்வளோ கொடுக்க போறாருன்னு தலைவர் தான் முடிவெடுப்பார். அதெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தெரிஞ்சிடும். ஒரு கிளியர் பிக்சர் இன்னும் வரல, அவ்வளோதான். ஆனால் தவெகவை எல்லாரும் விரும்புகிறாங்க.
ஏன் அதை இன்னும் வந்து மறைமுகமாவே தவெகவுடைய கூட்டணியை ஒரு ஆப்ஷனா வச்சிட்டு இருக்காங்க? ஏன் ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா எடுத்துட்டு வர மாட்டாங்க?
பேசப்படாதுங்க. திமுகங்கிறது சதி கிடங்குங்க.
ஓ.
ஆமாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. கரூர் துயரத்திற்கு யார் காரணம்?
அவங்கள கேட்டா விஜய் தாமதமா வந்தாரு, அதுதான் காரணம்.
தாமதமாக வந்தால் கலவரம் வந்துருமா? அந்த கூட்டத்துக்குள்ளே செருப்பெறிஞ்சது யார்? ஊடுருவியவர் யார்? யாருடைய உத்தரவு பேரில்?
ஒரு மணி நேரத்தில் அங்கே அன்பில் பொய்யாமொழிங்கிறவர் எப்படி கரூர் போய் சேர்ந்தார்? இதெல்லாம் நிறைய யோசிச்சா தலை சுத்திடும். சிபிஐ என்கொயரியில் இருக்கிறதுனால நான் அதை பற்றி பேசலை.
எப்படியும் சிபிஐ என்கொயரியில உண்மை வெளியில
ஒளிய வந்துடும். எங்க தலைவரே கேட்டாரு, நாகப்பட்டினத்தில் நடக்காதது, திருவாரூரில் நடக்காதது, விக்கிரவாண்டியில் நடக்காதது, மதுரையில் நடக்காதது, பாண்டிச்சேரியில் நடக்காதது, ஏன் கரூரில் மட்டும் நடந்ததுன்னு எங்க தலைவர் கேட்டாரு.
இல்ல, அதே தான் இப்போ நம்மளும் கேட்கிறோம். அத்தனை ஊர்ல நடக்க, அதுவும் தமிழ்நாட்டுல தானே இருந்துச்சு, அங்கேயும் திமுக ஆட்சி தானே இருந்துச்சு, ஏன் கரூர்ல மட்டும் சந்தேகப்படுறீங்க? ஒரு விபத்து எப்படி வேணா நடக்கலாம். அது ஒரு விபத்தா தான் வெளியில இருந்து பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களே அதை அப்படிதான் சொல்லியிருந்தார். விஜய், சிலர் விஜயை குறை சொல்லும் போது அவரே சொல்ல அவர்
அல்ல, எல்லாரும் விஜயை குறை சொல்லும் பொழுதும், ஆனால் ஸ்டாலின் ஒரு தலைவர் தன்னுடைய தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார்கள்னு ரொம்ப கண்ணியமான பதில் சொன்னார்.
ம். ம்.
ஆனால் அது செய்தது யாரு?
திமுக தான் சொல்றீங்களா?
கண்டிப்பா.
இவ்வளவு ஊர்ல விட்டுட்டு ஏன் கரூர்ல பண்ணணும்? அது அவங்களுக்கே சிக்கலா இருக்காதா? அப்படி பண்ணுவாங்களா? இந்த லாஜிக்கும் நம்ம யோசிக்கணும்.
இல்லை இல்லை, கரூரில் தனக்கு பெரிய செல்வாக்கு இருப்பதாக காட்டிக் கொள்ளுகிற ஒரு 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 வஞ்சகனுடைய வேலை இது.
செந்தில் பாலாஜின்னு சொல்றீங்களா?
நீங்கள் சொன்னால் நான் ஒத்துக்கிறேன்.
அதனாலதான் கரூர்ல அந்த சந்தேகம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாததும் ஒரு அரசியல் ரீதியான காரணம் தான், அரசியல் ரீதியான அழுத்தம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சென்சார் போர்டு தான் அதற்கு காரணம் அப்படிங்கும்போது அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருக்கு. இருந்தாலும் தொடர்ச்சியா திமுகவை அதுலேயுமே வந்து திமுகவை மட்டுமே விமர்சனம் பண்றது, குறை சொல்றதுன்றது சரியா?
பராசக்தி ரிலீஸ் ஆகுது, ஏன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது?
அவங்க ரிவைசிங் கமிட்டி போனாங்க, அவங்க சொன்ன இடத்துல எல்லாம் கட் பண்ணிக்கிட்டாங்க.
ம் ம்
இவர் கோர்ட்டுக்கு போனதுதான் பிரச்சனையே அப்படின்றதும் வெளியில இருந்து ஒரு விமர்சனம்.
சரி, கோர்ட்லேருந்து வரட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம் நாங்கள். எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதுலயே தன்னுடைய படத்துக்காகவே விஜய் குரல் கொடுக்க மாட்டாரு, இவரா தமிழகத்துக்கு குரல் கொடுக்க போறாரு அப்படின்ற விமர்சனம் வரும்.
அவர் எதுக்கு குரல் கொடுக்கணும்? தமிழ்நாடே குரல் கொடுக்கும் பொழுது அவர் எதுக்குங்க கொடுக்கணும்? தமிழ்நாடே குரல் கொடுக்குதுங்க. உங்கள் கனவு எங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு ஸ்டாலின். ஒரு தண்டை கேட்டார், உங்கள் கனவு சொல்லுங்கன்னு. ஜனநாயகன் எப்போ வரும்னு கேட்டான். அதுக்கப்புறம் தலைவன் கேட்குறதே இல்லை.
ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிறதா இவங்க கனவா?
ஆமாம்,
எப்ப ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்? அதாவது ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா?
எனக்கு சொல்ல தெரியல தம்பி. விரைவில் வந்துடும்னு நம்புகிறேன் நான்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தா அந்த படம் உங்களுக்கு அரசியல் ரீதியா ஒரு பிளஸ்ஸா இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
இருக்கும். அதனாலதான் திட்டமிட்டே இந்த படத்தை வந்து
பராசக்தி ஓடலை பார்த்தீங்களா?
இத்தனைக்கும் அது இந்தி எதிர்ப்பு அதெல்லாம் வச்சுதான் பண்ணியிருந்தாங்க. எதனால் அது ஓடலைன்னு நினைக்கிறீங்க? ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாததுதான் அது காரணமா?
அந்த படத்தில் இந்தி எதிர்ப்புன்னா அது ஒரு ரத்தம் சூடாகணும் அந்த வசனங்கள் எல்லாம் அதில் இருக்க.
ம். ம். ம்.
அப்படி
அப்படி இல்லை, அது ஒரு கமர்ஷியலா.
ஐயே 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 சிவகார்த்திகேயனுக்கு கெட்ட நேரம் வந்துட்டா என்ன பண்றது? சிவகார்த்திகேயன் தன்னுடைய இருப்பை இழந்துட்டார்.
படத்துல சரியான காட்சி அமைப்புகள் இல்லாதனாலயா, திரைக்கதை சரியா இல்லாதனால அதை நினைக்கிறீங்களா?
முதல்ல நீங்க அதிலேயே காங்கிரஸை சார்ஜ் வைக்கிறீங்க. ஏன் கூட்டணிக்கு பிரச்சனைன்னா அது ஒரு காரணம்,
பராசக்தியும் ஒரு காரணம்,
பராசக்தி படமும் ஒரு காரணம். கேட்டிங்களா? நீங்க இந்திய எதிர்ப்பு உருவாக்கி ஒரு ஒரு உணர்ச்சியை, ஒரு ஸ்பிரிட்டை ஃபார்ம் பண்ணலாங்கிறது உங்க ஐடியா. நீங்க அதில் என்ன எழுதுனீங்க, எதை சொன்னீங்க? இந்தியை எதிர்ப்பதற்காகவே பாடல்களை பாடியவர் பாரதிதாசன். அலுவல் போனால் போகட்டும், சலுகை போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் தமிழ் விடுதலை ஆகட்டும், போனால் என் உயிர் போகட்டும், என் புகழ் உடல் நிலை ஆகட்டும், தேனால் செய்த செந்தமிழ்தான் திக்கட்டுமே தொழ நிற்கட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ்மொழி போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோள் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காகன்னு எங்கள் பாவேந்தர் பாடினார். ஒரு பாட்டு இந்திய எதிர்ப்பு பாட்டு அதில் போட்டியடா. உன்னையெல்லாம் எதை வச்சு அடிக்கணும்? நீ எல்லாம் இயக்குனரா?
அப்ப அது வெறும் காங்கிரஸுக்காக எடுத்த படமா? இந்திய எதிர்ப்பா அது காங்கிரஸ் எதிர்ப்பு?
அதை வச்சா தமிழ்நாட்டை ஒரு ஸ்பிரிட்டை கிரியேட் பண்ணணும். வாக்காளர்கள் இந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவனுக்கு ஒரு மைண்டு செட் ஆகணும். திமுகவுக்கு இது வரைக்கும் செட் ஆகலை. அதுக்காக அவங்க என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க, செட் ஆகலை. 10 லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, அப்போதும் செட் ஆகலை.
இப்போ 5000 போட்டிருக்காங்க, அது இன்னும்
2000 ரூபா பொங்கலுக்கு கொடுத்தாங்க, அப்பவும் செட் ஆகலை. இப்போ 5000 ரூபா கொடுத்தாங்க, இப்பொழுதும் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டுங்கிற மைண்டு செட் ஆகலை. பராசக்தியை கொண்டு வந்தாங்க, அப்போதும் செட் ஆகலை, படம் ஓடலை. சிவகார்த்தியினுடைய கேரியர் தமிழ்நாட்டு சினிமாவில் முடிஞ்சதுன்னு பல பேர் சொல்றாங்க. இன்னைக்கு பராசக்தியினால இவங்க அப்படி செய்வாங்க.
பராசக்தினாலயா?
வடிவேலுவை கூப்பிட்டு விஜயகாந்தை திட்ட விட்டு வடிவேலுக்கு சினிமா கேரியர் அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த வடிவேலாக அவதாரம் எடுத்திருக்கிறவர் சிவகார்த்திகேயன். எனக்கு நல்ல நண்பர், அவர் தயாரித்த படத்தில் நான் நடித்தேன்.
நீங்க நடிச்சிருக்கீங்களா?
அவர் ஏமாந்துட்டார்,
ஏமாத்திட்டாங்களோ?
ஏமாத்திட்டாங்க. யாரையும் வாழ விட மாட்டாங்க. அந்த குடும்பம் மட்டும்தாங்க வாழும், வேற யாரையும் வாழ விட மாட்டாங்க.
இப்போ அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தலுக்கான உத்திகளா என்னென்னலாம் வச்சிருக்கீங்க?
தேர்தல் அறிக்கைக்கு கோயம்புத்தூர்ல போய் அந்த குழு பொதுமக்கள்கிட்டேருந்தே மனுவை வாங்கிட்டாங்க. கடந்த 9ஆம் தேதி திருச்சியில் வாங்கிட்டாங்க. இன்னும் வர்ற 21 சென்னையில் வாங்குறாங்க. IRS doctor Arunraj தான் வாங்கிட்டு இருக்காரு.
Arunraj
இன்னும் அதெல்லாம் ஃபைனல் பண்ணி எது இல்லைன்னு சொல்லி ஒரு அற்புதமான தேர்தல் அறிக்கையாக இருக்கும்.
இப்போ நீங்க அருண்ராஜன் சொல்றதுனால கேட்கிறேன், அவர் தொகுதியில வேலைகள் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறோம்.
ஆரம்பிச்சாச்சு.
அது மாதிரி முன்னாடியே வேட்பாளர்கள் களம் இறங்கினா தானே ஒரு தேர்தல்.
இல்லை, அவர் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கார், நான் திருச்செங்கோட்டில் நிற்க விரும்புகிறேன்னு, நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால வேலை ஆரம்பித்தார்.
மற்ற தொகுதிகளுக்கும் அந்த மாதிரி முன்கூட்டியே இன்னும், ஏன்னா ஒரு மாசம் தான் நடுவுல இருக்கு முழுசா, ஏப்ரல்ல உங்களுக்கு தேர்தல்.
யாருக்கும் வாய்மொழி மூலமாக சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் தொகுதிகள் வந்து அமைச்சர்களை எல்லாம் தோக்கடிக்கணும்னு எங்கள் தொண்டர்கள் விரும்புகிறாங்க.
ஓ, அமைச்சர்களை எல்லாம் தோற்கடிக்கணும்.
தோற்கடிக்கணும்னு.
பாண்டிச்சேரியில என்ன மாதிரியான கூட்டணியை எதிர்பார்க்கலாங்க?
பாண்டிச்சேரியில் தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும்.
அங்கேயும் கூட்டணி
இங்கே வர்ற கூட்டணி அப்படியே அங்கேயும் செட் ஆகிடும்.
கண்டிப்பா அந்த கூட்டணி பிப்ரவரி 22க்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில ஒரு பெரிய கூட்டணி
பெரிய கூட்டணி வரும்.
கண்டிப்பா சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. MGR TV சார்பாக மிக்க நன்றி சார்.